அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். உசேன் போல்ட், நீங்கள் இந்த பெயரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் உங்கள் வரவேற்பறையில் இருக்கும் இருக்கையிலிருந்து எழுந்து நடந்து சமையலறைக்கு போய் சேர்வதற்குள் நூறு மீட்டர் தூரத்தை ஓடி கடந்துவிடும் வல்லமை கொண்ட வீரர். உலகத்தின் மிக வேகமாக மனிதன் என்றும் மின்னல் மனிதன் என்றும் உலகத்தால் கொண்டாடப்படும் ஒரு மனிதர். தடகளத்தில் அதகளம் செய்யக்கூடிய ஒரு வீரர். பெய்ஜிங் ஒலிம்பிக்கில், லண்டன் ஒலிம்பிக்ஸ் என தொடர்ச்சியாக தங்கங்களை வென்ற முதல் நிலை வீரன். அவருடைய நிலையை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் ஜமைக்கா தேசத்து வீரர் இவர். இவர் ஓடுகிறார் என்பதற்காகவே ஒலிம்பிக்ஸை பார்த்த பலர் உண்டு. அந்த இருபத்தி ஒன்பது வயது உசேன் போல்ட் சீனாவில் நடந்த தடகள போட்டிகளில் நூறு மீட்டர் தூரத்தை ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒன்பது வினாடிகளில் கடந்து தங்கத்தை வென்று உலகத்தின் மிக வேகமான மனிதன் என்ற நிலையை தக்க வைத்துக் கொண்டார். இலக்கை கடந்து வெற்றியை அடைந்தும் அவர் சொன்னது, "That was not my best. I still stumbled." ஓய்வு பெறும் வரை முதலிடத்தில் இருப்பதுதான் என் குறிக்கோள். நான் இன்னும் சிறந்த வெற்றியை பெறவில்லை, தடுமாறிக் கொண்டிருக்கின்றேன் என்று வெற்றி கொண்டாட்டங்களுக்கு நடுவே அவர் சொன்னது சிந்திக்க வைக்கிறது. கட்டுரைகளும் சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் உலகமும் இவரது சாதனையை கொண்டாடும் வேளையில் இவர் தான் ஓடிய விதத்தில் தவறு இருப்பதாக, இயல்பாகவே ஓடியிருக்க வேண்டிய இடத்தில் தடுமாற வேண்டியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். சாதனையாளர்கள் தொடர்ந்து சாதனையாளர்களாகவே இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் அவர்கள் தங்களது தவறுகளை நியாயப்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டு அவற்றை களைய முயற்சிப்பதே. தவறை ஏற்றுக்கொண்டு களையும் போது வளர்ச்சி வருகிறது. இல்லை இல்லை, தனது தவறு எது என்று தெரிந்தாலே வாழ்க்கையில் வளர்ச்சி வருகிறது. தப்பே செய்யாதவனும் தப்பே செய்கிறவனும் பூமியில் இல்லை என்பது கிராமத்தின் வழக்கு. அன்றாட பணியில் அன்பிற்குரியவர்களோடு பழகும்போது நம் செயல்பாடுகளில் சிந்தனையில் தவறுகள் நேரத்தான் செய்யும். நாம் மனிதர்கள்தானே, வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்லவே. தவறு நேர்வது தவறல்ல, அதே தவறு மறுபடியும் மறுபடியும் நேர்வதே தவறு. தவறை ஏற்றுக்கொள்ளும் போது உள்ளே ஒரு வளர்ச்சி வருகிறது, வெளியே உறவு மலர்கிறது. அதை களைய முற்படுவதால் வெற்றி தக்க வைக்கப்படுகிறது. நான் சொல்வது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.
நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. இது ஒரு பெரிய தவறா என்றெல்லாம் பேசி சக்தியை விரயம் செய்யாமல் தவறுகளை ஏற்றுக்கொண்டு கலைந்து அடுத்த நிலை நோக்கி நகர்வோம், உயர்வோம், வளர்ச்சி பெறுவோம், வளர்ச்சி வரட்டும். நம் தவறை நாம் உணரும் போது நாம் அதிலிருந்து விடுபடுகின்றோம். நாம் தவறை நாம் உணரும் போது நாம் அந்த தவறுகளை திருப்பி செய்ய மாட்டோம். இந்த தவறு என்னால் தான் என்று என்னை நான் முன்னிலை நிறுத்தும் போது அந்த தவறுகள் தானாகவே நம்மை விட்டு கலைந்துவிடும். நான் செய்யவில்லை, நான் செய்யவில்லை என்று கூறும்பொழுது அந்த தவறு உங்களை சுற்றியே திரும்பி திரும்பி வந்து கொண்டிருக்கும். ஆகவே அனைத்திற்கும் காரணம் நான் தான் என்று உணரும் நிலை நமக்கு வரும்பொழுது வெற்றிகள் நம் காலடியில். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.